ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு மட்டுமின்றி அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற ஆன்மீக மாதம். இது புண்ணிய பலன்கள் மற்றும் வேண்டிய வரங்கள் பலவற்றை பெறுவதற்குரிய மாதமாகும். ஆடி மாதத்தில் கிழமை, நட்சத்திரம், திதி என அனைத்துமே சிறப்புக்குரியதாக கருதப்படும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி மாதம் 2025ஆம் ஆண்டுல எப்ப வந்து பிறக்குது, இந்த மாதத்துல எந்த நாட்கள்ல வழிபாடு செய்தா என்னென்ன பலன் கிடைக்கும், அது கூடவே ஆடி மாதத்தோட முதல் நாள் அன்று நம்மளுடைய குலதெய்வத்தையும் அம்பாலையும் எந்த நேரத்துல வீட்டிற்குள் அழைத்து எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், ஆடி மாதத்தோட முதல் நாள் நிலைவாசல்ல கட்ட வேண்டிய முக்கியமான பொருள் என்ன, வாங்க வேண்டிய மங்கள பொருள்கள் என்ன, ஆடி மாதத்துல இன்னும் என்னென்ன செயல்கள் வந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடி மாதத்தோட முழு சிறப்பையும் இந்த பதிவில் வந்து கொடுத்துருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பார்த்து முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள படலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சக்தி போற்றி போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து பதிவிட்டுருங்க. மாதங்கள்ல மிகவும் சிறப்புக்குரிய மாதமாகவும் புண்ணியம் சேர்க்கும் மாதமாகவும் கருதப்படுவது ஆடி மாதம். மாதம், கிழமை, திதி, நட்சத்திரம் என அனைத்து வகையிலும் சிறப்பு பெறும் மாதமா ஆடி மாதம் வந்துட்டு இருக்குது. இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து நாட்களுமே சிறப்பு மிக்கதா வந்து சொல்லப்படுது. அம்மன் வழிபாட்டுக்கும் குலதெய்வ வழிபாட்டுக்கும் முன்னோர் வழிபாட்டுக்கும் ஏற்ற மாதமா ஆடி மாதம் சொல்லப்பட்டிருக்கு. இது தட்சிணாயன காலத்தோட துவக்க மாதம். ஆடி மாதத்துல தான் சூரியன் தெற்கு நோக்கிய தன்னுடைய பயணத்தை துவங்குவதா சொல்லப்படுது. ஆடி மாதத்துல அனைத்து அம்மன் கோவில்களிலும் கிராம காவல் தெய்வ கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள் வந்து நடத்தியும் திருவிழா எடுத்தும் பக்தர்கள் வந்து கொண்டாடுறது வழக்கமா வச்சிருக்காங்க. பல்வேறு ஆன்மீக சிறப்புகளை கொண்ட ஆடி மாதம் இந்த வருடம், அதாவது 2025ஆம் வருடம் ஜூலை 17ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு துவங்குது. அதிலும் காவல் தெய்வமாகவும் தீமைகளை அளிக்கக்கூடிய தெய்வமாகவும் கருதப்படக்கூடிய காலபைரவருக்கு உரிய தேய்பிறை அஷ்டமி நாளில் இந்த ஆடி மாதம் வந்து துவங்குது. ஜூலை 17ஆம் தேதி துவங்கி ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரைக்கும் ஆடி மாதம் வந்துட்டு இருக்கு. ஆடி மாதத்துல அனைத்து நாட்களுக்குமே சிறப்புக்குரியது அப்படின்னு சொன்னா கூட ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி ஞாயிற்றுக்கிழமை மிகவும் சிறப்புக்குரியதா வந்து சொல்லப்படுது. அந்த வகையில இந்த வருடம் ஆடி மாதத்துல 5 வெள்ளிக்கிழமைகளும் 4 செவ்வாய்க்கிழமைகளும் வர இருக்கு. நாளைய தினம் ஆடி மாதத்துடைய முதல் நாள் வந்து பிறக்க இருக்கு. ஆடி மாதம் முழுவதுமே வீட்டில் பக்தி மயம்தான். குறிப்பா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆடி வெள்ளி ஆடி செவ்வாயில அம்மன் வழிபாட்டுக்கு மிக மிக முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. அந்த வரிசையில நாளை வரக்கூடிய ஆடி முதல் நாள் நம்முடைய வீட்டில் குலதெய்வத்தையும் அம்மனையும் எந்த முறைப்படி வந்து அழைக்கிறது, எந்த முறைப்படி பூஜை செய்வது அப்படின்றத நாம முதல் தகவலா வந்து தெரிஞ்சுக்கலாம். நாளை அதிகாலை வேளையிலேயே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எழுந்து சுத்தமா வந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டை துடைத்து பூஜை அறையை சுத்தம் செய்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய எல்லா சுவாமி படங்களையும் வந்து துடைத்து பூக்களால் அலங்காரம் செய்து வைக்கணும். நாளை ஆடி முதல் நாள் அப்படின்றதுனால வேப்ப இலையை கொண்டு வந்து உங்களுடைய நிலைவாசல்ல வந்து கட்டி வைங்க. அதற்கடுத்ததா ஒரு சின்ன பித்தளை செம்பு நிறைய நல்ல சுத்தமான தண்ணீர் எடுத்து ஊற்றி வச்சிருங்க. குடிக்கின்ற நல்ல தண்ணீராக வந்து இருக்கட்டும், எச்சில் படாத தண்ணீராக வந்து இருக்கணும். அதில் ஒரு சிட்டிகை வந்து மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை குங்குமம், 2 வேப்ப இலை போட்டு இந்த தீர்த்தத்தில் உங்களுடைய குலதெய்வமும் அம்பாலும் வந்து அமரணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறணும். பூஜை அறையில் கொஞ்ச நேரம் அமர்ந்து உங்களுடைய குலதெய்வத்துடைய நாமத்தை 108 முறை மனதுக்குள்ள வந்து உச்சரிக்கணும். ஓம் சக்தி அப்படின்ற நாமத்தை 108 முறை வந்து உச்சரிச்சுட்டு அம்மனையும் குலதெய்வத்தையும் கலச செம்புல ஆவகனம் செய்து இந்த தீர்த்தத்தை பூஜை அறையில வைத்து சர்க்கரை பொங்கல் நிவேதினமா வந்து வைத்து தீப ஆராதனை காட்டி மனதார ஆடி முதல் நாள் பூஜையை நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இந்த ஆடி மாதம் முழுவதுமே கும்பம், அதாவது கலசம் தயார் செய்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்கிறவங்க அந்த முறையிலும் நீங்க வந்து வழிபாடு வந்து செய்யலாம். வீட்டில் வந்து விளக்கேற்றி வச்சதுக்கு அப்புறமா அம்பிகைக்கு பிரியமான வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் இதை வந்து நாம வந்து படைக்கணும். நைவேத்தியமா சர்க்கரை பொங்கல், பாயசம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு செய்து வந்து படைக்கலாம். அதற்கப்புறமா உங்களுக்கு தெரிந்த அம்பிகையோட மந்திரம், ஸ்லோகம் இதை வந்து சொல்லலாம். எதுவும் தெரியாதவர்கள் அபிராமி அந்தாதி வந்து படிக்கலாம். இந்த ஆடி மாதம் முழுவதும் எங்கள் வீட்டில் எழுந்தருளி நாங்கள் செய்யக்கூடிய இந்த எளிமையான பூஜையை ஏத்துக்கிட்டு அருள் செய்ய வேண்டும். நாங்கள் தெரியாமல் ஏதாவது சிறு தவறு செய்திருந்தாலும் அதை மன்னித்து அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு மனதார வந்து பிரார்த்தனை வந்து வச்சுக்கிறோங்க. இந்த ஆடி முதல் நாள் அம்பிகையையும் குலதெய்வத்தையும் வீட்டிற்குள் அழைத்து வழிபாடு செய்வதற்குரிய நல்ல நேரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காலை 5 மணி முதல் 6 மணி வரைக்கும் நாம வழிபாடு வந்து செய்யலாம். அடுத்ததா காலை 8 மணி முதல் 10:30 மணி வரைக்கும் வழிபாடு வந்து செய்யலாம். இந்த நேரத்தை வந்து தவற விட்டுட்டீங்க அப்படின்னா மாலை நேரத்தில் 6 மணிக்கு அப்புறமா நீங்கள் வந்து வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். இலை போட்டு படையல் படைக்க நல்ல நேரம் பகல் 12 மணியிலிருந்து 1 மணி 20 நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம். காலை நேரத்தில் வழிபாடு செய்ய முடியாதவங்க மாலை நேரத்தில் வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் தேய்பிறை அஷ்டமி திதியும் இணைந்து வருது அப்படின்றதுனால மாலை 6:30 மணிக்கு அப்புறம் தான் அஷ்டமி திதி வந்து துவங்குது அப்படின்றதுனால நீங்கள் இரவு 7 மணிக்கு பிறகு கூட இந்த ஆடி மாத வழிபாட்டை வந்து செய்யலாம். அப்படி செய்கிறப்போ கால பைரவரையும் சேர்த்து நீங்கள் வழிபாடு வந்து செய்யலாம். இதனால் அம்பிகையுடைய அருளும் உங்கள் குலதெய்வத்துடைய அருளும் கால பைரவருடைய அருளும் நமக்கு வந்து கிடைக்கும். இது காரணமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே வந்து தேய்ந்து நாம் வேண்டிய வரமும் உடனடியாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி ஆடி மாதம் தேவர்களுடைய மாலை பொழுதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அவங்க அம்பிகையை வழிபடக்கூடிய மாலை நேரத்தில் நாமும் வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்தால் அளவில்லாத நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் முதல் நாள் அன்னைக்கு வீட்டிற்கு அம்பிகையை வரவேற்று நாம வழிபாடு செய்ததுக்கு அப்புறமா பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போய் வழிபாடு வந்து செய்யலாம். முடிஞ்சா அங்க அம்மனுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு பால் வாங்கி வந்து கொடுக்கலாம். பகல் பொழுத இலை போட்டு படைக்கக்கூடிய வழக்கம் இருக்கிறவங்க அதன்படி வந்து செய்யலாம். யாராவது சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் இந்த மங்கள பொருள்களை வாங்கி வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி ஆடி மாத பிறப்பன்னைக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறத்தில் குங்குமம், சிகப்பு நிற கண்ணாடி வளையல், விரலி மஞ்சள் இந்த 3 பொருளையும் வாங்கி வந்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுடைய திருவுருவப்படத்துக்கு முன்னாடி வைத்து மனதார நீங்க வேண்டுதல் வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ஆடி மாத பிறப்பன்னைக்கு வீட்டில் தேவையான மஞ்சள், உப்பு இந்த மங்கள பொருள்களை வாங்கி பூஜை அறையில வைத்து வழிபாடு வந்து செய்யலாம். இதனால வீட்டில் மங்களம் பெருகும். அதுக்கப்புறமா நீங்க உங்க வீட்டில் தினசரி சமையலுக்கு இந்த பொருளை வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்தபடியா உங்களுக்கு நிறைவேறாத வேண்டுதல் ஏதாவது இருந்தது அப்படின்னா ஆடி மாதத்தோட முதல் நாள் அன்னைக்கு 1 ரூபாய் நாணயத்தை மஞ்சள் நிற துணியில முடிந்து வைத்து அம்பாளுடைய பாதங்கள்ல வந்து வச்சிடுங்க. நீங்க வேண்டிய அந்த நல்ல விஷயம் ஆடி மாதத்துக்குள்ள நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு அம்மன் கோவில் உண்டியல்ல இந்த காணிக்கையை செலுத்தி விடுவதா பிரார்த்தனை வந்து வச்சுக்கிறீங்க. நிச்சயமா உங்களுடைய வேண்டுதல் ஆடி மாதம் முடிகிறதுக்குள்ள நிறைவேறும் அப்படின்றது வந்துட்டு நம்பிக்கை. இப்போ சொம்பல வச்சிருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தை என்ன செய்யறது அப்படின்ற ஒரு டவுட் வந்துட்டு வரும். நாளை ஒரு நாள், அதாவது ஆடி மாதத்தோட முதல் நாள் முழுவதுமே அந்த தீர்த்தம் அம்பாளுடைய பாதங்கள்ல வந்துட்டு இருக்கட்டும். நாளை மறுநாள், அதாவது ஆடி மாதத்தோட இரண்டாவது நாள் அந்த தீர்த்தத்தை எடுத்து உங்க வீடு முழுவதும் மூலை முடுக்குகள்ல வந்து தெளிச்சுட்டு தீர்த்த தண்ணீரை கால்படாத இடத்துல வந்து ஊற்றிடலாம். இல்லைன்னா வீட்டுல செடி இருந்தது அப்படின்னா அந்த செடி கொடிகளுக்கு நீங்க அதை வந்து ஊற்றிடலாம். நாளை காலை உங்களுடைய பூஜை அறையில மனதார அம்மனையும் குலதெய்வத்தையும் இந்த தீர்த்தத்தை இந்த முறையில வைத்து வீட்டிற்குள் அழைத்தீங்க அப்படின்னா மனம் விரும்பி குலதெய்வமும் அம்மனும் வீட்டுக்குள் வந்து வாசம் செய்வார்கள். மனநிறைவோடு இந்த பூஜையை வந்து செய்து முடிச்சுட்டு நீங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போய் அம்பால வந்து நீங்க தரிசனம் வந்து செஞ்சுட்டு வரலாம். இந்த பதிவோட ஆரம்பத்திலேயே நாம ஆடி மாதத்தோட முதல் நாளில் நிலைவாசல்ல ஒரு பொருள் வந்து கட்டணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த பொருளை வந்து எப்படி கட்டணும், எது கூட சேர்த்து கட்டணும் அப்படின்ற தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஆடி மாதத்தோட முதல் நாள் நாம வீட்டில் வழிபாடு செய்து முடிச்சதுக்கு அப்புறமா பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு நீங்க போறப்போ 3 கொத்து வேப்பிலை, 2 விரலி மஞ்சள், ஒரே ஒரு எலுமிச்சம்பழம், இந்த 3 பொருளையும் எடுத்துட்டு போங்க. இந்த பொருளை அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அம்பாளுடைய பாதத்துல வைத்து அர்ச்சனை செய்து இந்த 3 பொருளையும் திரும்பவும் நீங்க வந்து வாங்கிக்கிறீங்க. பெண்கள் தங்களுடைய முந்தானையில இதை வாங்குறது வந்துட்டு சிறப்பு. இதை வாங்கி வந்து மறுபடியும் உங்க வீட்டு பூஜை அறையில வைத்து மீண்டும் உங்களுடைய குலதெய்வத்தையும் அம்மனையும் மனதார வந்து வேண்டிக்கிட்டு இதை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில வைத்து முடிச்சா வந்து கட்டி நிலைவாசலோட படியில நீங்க இதை வந்து கட்டிடணும். ஓம் பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு இந்த மந்திரத்தை ஒரு 3 முறை வந்து சொல்லி இந்த முடிச்ச நிலைவாசல்ல வந்து கட்டி வச்சிடுங்க.
இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்பாள் உங்கள் நிலைவாசல்ல தங்கி உங்க குடும்பத்தை காப்பாற்ற வந்துடுவாங்க. ஆடி மாதம் நிறைவடையும் வரைக்கும் இந்த பொருளை நீங்க வந்து மாற்ற வேண்டாம். ஆடி மாதம் முடியக்கூடிய நாளன்னைக்கு அம்மன் கோவிலுக்கு போய் அம்பாளை வழிபாடு செய்துட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த முடிச்ச கலட்டி கால்படாத இடத்துல வந்து போட்டுடுங்க. இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்பாளுடைய அருளாசி உங்க குடும்பத்துக்கு கிடைக்க, ஆடி மாதம் முழுவதும் அம்பாள் உங்கள் வீட்டிலேயே தங்க இந்த எளிமையான வழிபாடு உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். இதையும் தாண்டி நம்ம வீட்டுக்குள்ள எந்த நோய் நொடியையும் அண்டாம பாதுகாக்கக்கூடிய வேலையும் அந்த அம்பாள் வந்து பார்த்துப்பாங்க அப்படின்றதா இந்த ஆன்மீக பரிகாரத்துக்கு பின்னாடி மறைந்திருக்கக்கூடிய நம்பிக்கை. அடுத்ததா ஆடி மாதத்துல தவறாம நாம வழிபாடு செய்ய வேண்டிய நாட்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் முழுவதுமே சிறப்பு வாய்ந்த நாட்கள் தான். அதிலும் குறிப்பா ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி மாத பிறப்பு, ஆடி முதல் நாள், ஆடி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து செவ்வாய்க்கிழமைகள், ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள், ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமை, ஆடி பெருக்கு, ஆடி கிருத்திகை, ஆடி 18, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, இப்படி அனைத்துமே சிறப்புக்குரிய நாட்கள் தான். ஆடி தபசு, நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி, நாகபஞ்சமி, வரலட்சுமி விரதம், இப்படி ஆடி மாதம் முழுவதும் விரதமிருந்து அம்மனை வழிபாடு செய்ய முடியாதவங்க குறிப்பிட்ட இந்த நாட்களிலும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இந்த கிழமைகளில் மட்டும் விரதமிருந்து அம்பாளை வழிபட்டாலே அம்மனுடைய அருளும் முன்னோர்களுடைய அருளும் நம்மளுடைய குலதெய்வத்துடைய அருளும் வந்து கிடைக்கும். இந்த பதிவோட இறுதி தகவலா ஆடி மாத சிறப்பு குறித்தும் ஆடி மாதத்துல நாம செய்ய வேண்டிய செயல்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய செயல்கள் என்ன, அது குறித்த தகவலை வந்து பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற மாதம் அப்படின்றது நாம ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தோம். சூரிய பகவான் கடகராசியில பயணிக்க துவங்கக்கூடிய ஆடி மாதம் தட்சிணாயன காலத்தோட துவக்க மாதமா வந்துட்டு இருக்கு. இது பித்ருலோகத்துல இருந்து நம்முடைய முன்னோர்கள் நம்மை காண பூமிக்கு வரக்கூடிய காலம். ஆடி மாதம் பருவமழை துவங்கும் காலம் அப்படின்றதுனால பலவிதமான நோய்கள் பரவக்கூடிய காலமா வந்துட்டு இருக்கு. அதனால நோய்கள்ல இருந்தும் தீயவற்றிலிருந்தும் மக்களை காக்க வேண்டும் அப்படின்னு பெண் சக்தியான அம்மனையும் கருப்பசாமி, மதுரை வீரன், ஐயனார் போன்ற கிராம தெய்வங்களையும் வழிபாடு செய்து சிறப்பு பூஜைகள் நடத்துறது காலங்காலமா நம்ம முன்னோர்களுடைய வழக்கமா வந்துட்டு இருக்கு. ஆடி மாதத்துல அம்மனுக்கு கூழ் வார்த்தல், நேர்த்திக்கடன் நிறைவேற்றுறது, பொங்கல் வைக்கிறது, மாவிளக்கு படைத்தல், பால்குடம் ஏந்தி வருதல், தீ மிதித்தல் இந்த வழிபாடுகளை செய்யக்கூடிய மாதமா வந்துட்டு இருக்கு. ஆடி மாதத்துல ஆறு குளம் இது பொங்கி வரும் அப்படின்றதுனால நீர்வளமும் நிலவளமும் செழிக்கவும் ஆறுகளுக்கு படையலிட்டு வழிபடக்கூடிய வழக்கமும் வந்துட்டு இருக்கு. அதை ஆடி பெருக்கு அப்படின்னு நாம வந்து சொல்லுவோம். ஆடி மாதத்தில் செய்யக்கூடிய வழிபாடுகள் நம்ம வாழ்க்கையை செழிக்க வைக்கும் அப்படின்றதுனால இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யறத நாம வந்து தவிர்த்து இந்த மாதம் முழுவதுமே அம்பிகையுடைய அருளை பெறுவதற்காக வழிபாடு செய்யக்கூடிய மாதமா வந்து கருதப்படுது.
ஆடி மாதத்தில் புனித நதிகளில் நீராடுவதும் கடலில் நீராடுவதும் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு பிதுர்க்கடமை வந்து நாம் வந்து செய்யணும். இதுவரை அமாவாசை விரதம் கடைபிடிக்காதவர்கள் கூட ஆடி அமாவாசை முதல் விரதம் வந்து துவங்கி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா பித்ருதோஷம் விலகும் அப்படின்றது வந்துட்டு நம்பிக்கை. ஆடி மாதத்தில் சுக்லபக்ஷ அதாவது வளர்பிறை தசமியில் திக் தேவதா விரதம் வந்துட்டு இருக்கணும். இப்படி விரதம் இருந்து வணங்கி பூஜித்தா நாம நினைத்தது வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆடி செவ்வாய்க்கிழமையில் அம்மன் கோவில்களில் எலுமிச்சம் பழ விளக்கு ஏற்றினா அதிக பலன் வந்து கிடைக்கும். ஆடி மாத வளர்பிறை துவாதசி துவங்கி கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி வரை ஒவ்வொரு மாதமும் பெண்கள் துளசிக்கு பூஜை செய்து வழிபாடு செய்துட்டு வந்தா பெண்கள் நினைத்தது வந்து நடக்கும். வீட்டில் அனைத்து செல்வங்களும் சேரும் அப்படின்றது வந்துட்டு ஐதீகம். ஆடி மாத செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் காமாட்சியை வேண்டி விரதம் இருந்து வழிபாடு செய்தால் திருமண தடைகள் விலகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆடி மாதத்துல மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்தா குடும்பத்துல அமைதி வந்து நிலவும். ஆடி மாதத்துல மாரியம்மனை வழிபாடு செய்தா கண் திருஷ்டிகள் விலகும். ஆடி மாத ஏகாதசியில் அன்னதானம் செய்தா சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கையா சொல்லப்பட்டிருக்கு. ஆடி மாத ஏகாதசி மற்றும் துவாதசி நாட்கள்ல அரச மரத்தை வலம் வந்து வழிபாடு செய்தா வாழ்க்கையில மகிழ்ச்சி வந்து உண்டாகும். ஆடி வெள்ளியில மகாலட்சுமி வழிபாடு செய்தா வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் வந்து பெருகும். ஆடி மாதத்துல அம்மனுக்கு கூழ், பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் வைத்து வணங்கி வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்வது வந்துட்டு சிறப்பு. ஆடி மாதத்துல பெண் குழந்தைகள், சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து அவர்களுக்கு மங்கள பொருட்கள் தாம்பலம் கொடுக்கிறதும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. ஆடி பௌர்ணமியில சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து மூங்கிலரிசி பாயசம் படைத்து வழிபாடு செய்தா சிவபெருமானின் அருள் வந்து கிடைக்கும், பகை விலகும் அப்படின்றது ஐதீகமா வந்து சொல்லப்படுது. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் வந்து செவ்வாய் பிள்ளையார் விரதம், ஔவையார் விரதம் வந்து கடைபிடிப்பது பெண்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தரும். திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க இந்த விரதம் வந்து கை கொடுக்கும். இதுவரைக்கும் ஆடி மாதத்தில் நாம் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக ஆடி மாதத்தில் என்னென்ன செயல்கள் வந்து செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் செய்கிறது, நிச்சயதார்த்தம் இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் வந்து நடத்தக்கூடாது. புது வீடு குடி புகுதல், வீடு இடமாற்றம் செய்வது, கிரகப்பிரவேசம் செய்வதையும் நாம் வந்து தவிர்க்கணும். கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு வந்து நடத்தக்கூடாது. ஆடி மாதத்தில் பெண் பார்க்க செல்வதையும் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் இந்த பதிவில் இந்த வருடத்துக்கான ஆடி மாதம் எந்த நாளில் வந்து பிறக்குது, ஆடி மாதம் முதல் நாள் எப்படி வழிபாடு வந்து செய்ய வேண்டும், அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் என்னென்ன செயல்கள் செய்யணும், எதுவெல்லாம் வந்து செய்யக்கூடாது, ஆடி மாத சிறப்புகள் இப்படின்னு ஆடி மாதம் குறித்த அனைத்து தகவலையும் சொல்லியிருந்தேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.